الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، لله الحمد. الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما عمل بني آدم من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم. صدق رسول الله صلى الله عليه وسلم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். ரசூல்லாட பேட்ட எப்போ கேட்டாலும் என்ன சொல்லுங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். எல்லாம் சொன்னீங்களா? சரி, ஓகே. கேட்கல. சரி, ஓகே. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு இன்றைய ஈதுல் அல்ஹாவுடைய தினத்தை நாம் சந்தித்திருக்கின்றோம்.
இன்றைய ஈதுல் அல்ஹாவுடைய அமல்களில் சிறந்த அமலை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா இன்றைய தினத்தை நமக்கு சிறப்பானதாக்கி அருள் புரிவானாக. இன்றைய தினத்தில் நாம் நிறைவேற்றக்கூடிய தொழுகை மற்றும் குர்பானியுடைய அமல்களை கபூல் செய்தருள் புரிவானாக. இந்த தினத்தில் இரண்டு அமல்கள், ஒன்று ஈதுடைய தொழுகை, இன்னொன்று குர்பானி கொடுப்பது. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், இன்னா ஆத்தைனா சூராவிலே ஃபஸல்லி லிரப்பிக, அல்லாஹ்வை தொழுங்கள், வன்ஹர் குர்பானி கொடுங்க. தொழுவணும், குர்பானி கொடுக்கணும். அதான் இந்த நாளுடைய முக்கியமான அமல்கள். இந்த இன்றைய நாளில் நாம் ஈதுடைய தொழுகை தொழுகிறோம். கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஈதுல் ஃபித்ர் தொழுகை இருக்குல்ல ரமதானில், ஈதுல் ஃபித்ரில் வெறும் தொழுதோம். அதே மாதிரி ஈதுல் அல்ஹாவுல அல்லாஹு தாலா வெறும் தொழுகோன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஈதுல் ஃபித்ரில் ஈதுடைய தொழுகை தொழுதுட்டு துவா செஞ்சுட்டு போயிட்டோம். அதே மாதிரி இந்த ஈதுல் அல்ஹாவிலையும் ரெண்டு ரக்கா தொழுதுருப்போங்க சொல்லியிருக்கலாம்ல. தொழுதுட்டு குர்பானியும் கொடுங்க அப்படின்னு ஏன் சொல்லியிருக்கான் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணணும். எந்த அளவுக்கு இன்றைய இந்த தினத்தில் கொடுக்கக்கூடிய குர்பானி அல்லாஹ் தாலாவிடத்தில் பிரியமானது என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்றைய தினத்தில் நீங்கள் எந்த ஒரு அமலை செய்தாலும், எவ்வளவு பெரிய நன்மையான காரியங்களை செய்தாலும் குர்பானிக்கு ஈடாகாது. ஏன்னு சொன்னா அல்லாஹ் தாலா குர்பானியை விரும்புகின்றதை விட மற்றதை அதிகமாக விரும்புவதில்லை இன்றைய தினத்திலே. உதாரணமாக ஒருத்தர் நினைக்கிறார், எல்லாரும் குர்பானி கொடுக்குறாங்க, 20,000 ரூபா ஆடு வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாரும் கொடுக்குறாங்கல்ல, அதை அறுக்கணும், பங்கிடணும், நான் 20,000 ரூபா, 20,000 நான் 25,000 ரூபா தர்மம் கொடுத்துட்றேங்க. 20,000 ரூபா கொடுத்து ஆடு அறுக்கிறார் ஒருத்தர், இன்னொருத்தர் 25,000 ரூபாய் தர்மம் செய்கிறாரு. யார் சிறந்தவர் என்றால் குர்பானி கொடுப்பவர் தான் சிறந்தவர். பணத்தை கொடுத்தா நன்மை கிடைக்கும், ஆனால் குர்பானியுடைய நன்மை கிடைக்குமா? குர்பான் நன்மை என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்பானியுடைய அறுக்கின்ற பொழுது அதனுடைய முதல் ரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்பதாக அவருடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அந்த குர்பானி பிராணியுடைய ஒவ்வொரு முடிக்கும் பகரமாக ஒரு நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். நாளை மறுமையிலே சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் கடப்பதற்கு வாகனமாக அல்லாஹ் தஆலா அமைத்து கொடுக்கிறான். இந்த சிறப்பு இன்றைக்கு கொடுக்கின்ற குர்பானிக்கு தான். நாம் குர்ஆன் ஷரீஃபை பார்க்குறோம். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தாலா சில குர்பானிகளை சொல்கிறான். குர்பானி பற்றி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மகன்கள் குர்பானி கொடுத்ததாக சொல்கிறான் அல்லாஹ் தாலா. இது கர்ரபா குர்பான, ரெண்டு பேர் குர்பானி கொடுத்தாங்க. அதாவது ஒரு பெண்ணை யார் முடிக்கிற கரார் முடிக்கிறது, அந்த பெண்ணை யாருக்கு சொந்தமாகுது அப்படின்னு சொல்லி போட்டி போடுறதுக்காக வேண்டி அல்லாஹ் யாருக்கு அதை கபூல் செய்யறான்னு சொல்றதுக்காக குர்பானி கொடுத்தாங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு பிள்ளைகளும் குர்பானி கொடுத்ததா குர்ஆன் சொல்லுது. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் குர்பானி கொடுத்துருக்காங்க. ஒரு கொலை நடந்துருச்சு, கொலையாளி யாருன்னு தெரியல. அப்போ அல்லாஹ் தஆலா சொன்னால் அந்த கொலையாளி யாரென்று கண்டுபிடிக்க வேண்டுமையானால் யார் கொலை செய்யப்பட்டாரோ அவர் மீது ஒரு மாட்டை அறுத்து அந்த மாட்டுடைய ஒரு இறைச்சியுடைய துண்டை எடுத்து அந்த மையத்து மேலே அடிங்க, அந்த மையத்து உயிர் பெற்றாலும் யார் கொலையாளின்னு சொல்லிடுவார்னு சொன்னாங்க. அதெல்லாம் சம்பவம். இப்போ நான் சொல்ல வர்றதுன்னு சொன்னால், குர்ஆனில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் நடந்த குர்பானி பற்றி குர்ஆன் எல்லாம் சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் நடந்த குர்பானி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த குர்பானி சொல்கிறான். இப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மகன்கள் குர்பானி கொடுத்தார்களே, அன்றைய நாளில் குர்பானி கொடுத்தா இவ்வளவு சிறப்புன்னு சொல்றீங்களா? இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் குர்பானி கொடுத்தாங்களே, அன்றைய தினத்தில் குர்பானி கொடுத்தா இவ்வளவு நன்மை கிடைக்கும் சொல்லியிருக்கானா? இல்லை. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த அந்த குர்பானி, அதுவும் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்த அந்த குர்பானிக்கு ஏங்க இவ்வளவு சிறப்பு? யோசனை பண்ணி பாருங்க. குர்பானி பல குர்பானி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படி இருக்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குர்பானிக்கு அல்லாஹ் தஆலா ஏன் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறான்னு சொன்னா யோசனை பண்ணி பாருங்க. ஏனென்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய மனைவி, அவருடைய மகன், இந்த 3 பேருமே, அதாவது குடும்பம், ஒரு குடும்பமே அல்லாஹு தாலாவுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டார்கள்.
முழுக்க முழுக்க அல்லாஹ் சொன்னதை கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னானா அல்ஹம்துலில்லாஹ் செய்கிறேன், அல்லாஹ் சொன்னானா செய்கிறேன், அல்லாஹ் செய்ய வேணாம்னு சொன்னாலும் செய்ய மாட்டேன். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மனைவியும் அவருடைய மகனும் அந்த குடும்பமே 100க்கு 100 100% அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டார்கள். அதனால் அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். அப்போ இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் எடுத்துக்கிறோம்னு சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நம்முடைய அமல்களின் மூலமாக தொழுவுன்னு சொல்கிறான், நோன்பு வைக்கணும்னு சொல்கிறான், ஜகாத் கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறான்ல, இதனுடைய பின்னணி என்னன்னு சொன்னால், இவன் எனக்கு கட்டுப்படுகிறானா அதான் அல்லாஹ் பார்க்குறான். தொழுவுன்னு சொன்னால் தொழுகிறானா, நோம்புன்னு சொன்னால் நோன்பு வைக்கிறானா, ஜக்காத் கொடுன்னு சொன்னால் ஜக்காத் கொடுக்குறானா, ஹஜ்ஜு செய்ய சொன்னால் செய்கிறானா, இந்த நேரத்தில் தான் செய்யணும்னு சொல்லி செய்கிறானா, இப்படித்தான் செய்வேன்னு சொன்னால் செய்கிறானா. அப்போ அல்லாஹ் எதிர்பார்க்கறத சொன்னா என்னுடைய அடியார் எனக்கு கட்டுப்படுகிறானா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பம் அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட்டது. அல்லாஹ் தாலா சொன்னார் அல்ஹம்துலில்லாஹ். நான் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்கிறேனே அப்படி இல்லை, கொஞ்சம் டைம் கொடுங்க, ஏன் இப்படி செஞ்சா என்ன அப்படிலாம் இல்லை. அல்லாஹ் என்ன சொன்னானோ, எப்படி சொன்னானோ, எப்போது செய்ய சொன்னானோ 100% கட்டுப்படுதல், இதான் அல்லாஹ் தாலா விரும்புகிறான். அப்படி கட்டுப்படக்கூடியவர்களுக்கு தான் முஸ்லீம். முஸ்லீம்னா என்னங்க? நீங்கள் யாருன்னு கேட்குறோம். நம்ம என்ன சொல்லுவோம்? நான் முஸ்லீமுங்க. முஸ்லீமுக்கு அண்ணா அர்த்தம் என்ன? அல்லாஹு தாலாவுக்கு நான் கட்டுப்படக்கூடியவன். அப்போ அல்லாஹு தாலாவுக்கு நாம் எந்த அளவு கட்டுப்படுவோமோ அல்லாஹ் தாலா அவ்வளோ சந்தோஷப்படுகிறான். அதைத்தான் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் செய்த அந்த குர்பானியுடைய நோக்கம். இதான் அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷரீஃப் சொல்றான், லையனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. நீங்க குர்பானி கொடுக்குறீங்களே, அந்த குர்பானியுடைய ரத்தம் என்கிட்ட வருதா? அந்த கறி என்கிட்ட வருதா? இல்லைங்க, அதை நான் பார்க்கலங்க. குர்பானி கொடுத்துட்டு என்ன செய்கிறோம்? நம்ம தானே சாப்பிட்றோம். அல்லாஹ்வுக்காண்டி குர்பானி கொடுக்குறேன், தூக்கி போட்டுறோமா அல்லாட்ட? அல்லாஹ்வுக்காண்டி குர்பானி கொடுத்துட்டு என்ன செய்கிறோம்? நாம தான் சாப்பிட்றோம். கறி வயிற்றுக்குள்ள, ரத்தம் பூமிக்குள்ள, ரெண்டுமே உள்ள போயிடுது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் குர்பானி கொடுக்கின்றீர்களே, இந்த குர்பானியுடைய ரத்தமும் என்கிட்ட வர்றதில்லை, கறி என்கிட்ட வர்றதில்லை, என்கிட்ட எது வருது தெரியுமா? அத்தக்வா மின்கும், உங்களுடைய அந்த கட்டுப்படுதல், உங்களுடைய அந்த நிய்யத் இருக்கிறதே, அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்படுவேன்.
நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி செஞ்சாங்க அல்லவா, அவர் குடும்பம் செஞ்சது அல்லவா, அந்த நீயத்தோடு நான் குர்பானி கொடுக்கிறேன் என்று நீங்கள் குர்பானி கொடுக்கின்றீர்களே, அந்த நீயத்தை தான் நான் பார்க்குறேன். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய குடும்பமும் எந்த அளவு கட்டுப்பட்டாங்கன்னு சொன்னால் நமக்கெல்லாம் தெரிஞ்சுதான், இதெல்லாம் ஞாபகப்படுத்துகிற பாருங்க. அல்லாஹ் தஆலா என்ன சொன்னால், நிறைய சம்பவம் குர்ஆன்ல இருக்கு. இப்ராஹீமே, நீங்கள் உங்களுடைய மனைவியையும் உங்களுடைய கை குழந்தையையும், எந்த கை குழந்தை, வயசான காலத்தில் ரொம்ப பிரார்த்தனை பண்ணி அல்லாஹ்ட்ட கேட்டு கெஞ்சி கேட்டு பிறந்த குழந்தை, உங்களுடைய மனைவி ஹாஜர் அவர்களையும் உங்களுடைய கை குழந்தையையும் பாலைவனத்தில் போய் விட்டுடுங்க. எங்கே விட்டுனாங்க? பாலைவனத்தில், ஒரு ஊரில் கூட இல்லை, பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டு விடுங்கள். எப்படிப்பட்ட பாலைவனம்? ஒரு மனுஷன் கூட அங்கே கிடையாது, ஒரு மனுஷன் கிடையாது. ராத்திரியான வெளிச்சம் கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, சாப்பிட்றதுக்கு உணவு கிடையாது, ஒதுங்கிறதுக்கு நிழல் கிடையாது. அங்கே போய் விட்டுருங்கன்னு சொன்னான். நாம் யோசிப்போமா இல்லையா? ஏன் அல்லா என்ன, அல்லா என்ன ஆச்சு அல்லாவுக்கு? அல்லாஹ் கியாஜி ஹோகா, அல்லாஹ்க்கு என்ன ஆச்சு? பாலை விட்டு கூட சொல்கிறானே நினைச்சாங்களா? அல்லாஹ் சொல்லிவிட்டார். No, no question, no objection. இது யாருடைய பண்பு தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்றான், மலக்குமாருடைய பண்பு. எஃப்அலூன மா துமரூன். மலக்குமார் என்ன செய்யணும்னா ருக்கு செய்கிறாங்க, அவ்வளோதான். இசா ரசூல்லா மேராஜுக்கு போனாங்க. ஒரு கூட்டம் பார்த்தா ருக்குவிலே இருக்குது. அல்லாஹ் என்னைக்கு சொன்னானோ அப்படியே ருக்குவிலே இருக்கிறாங்க, எந்திரினா எந்திரிப்பாங்க. ஒரு கூட்டத்தை பார்த்தா சஜ்தா செய்யுன்னு சொன்னான், அப்படியே சஜ்தாலே கிடக்குறாங்க. ஒரு கூட்டத்தை சொன்னால் நின்று சொன்னால் நின்று இருக்காங்க. மலக்குமார்கள் செய் என்ன செய் அவ்வளோதான். அந்த பண்பு அல்லாஹ் சொல்லிவிட்டான். கூட்டு போகிறாங்க குழந்தைய மனைவியை கொண்டு போய் அந்த பாலைவனத்தில் விடுறாங்க. மனைவி கேட்குறாங்க, ஏங்க இங்கே கொண்டா விட்றீங்க? ஒன்றும் சொல்ல மாட்டேறாங்க, போயிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து கேட்டாங்க, அல்லாஹ் சொன்னானா நீ உங்கள் இஷ்டமா? ஆம், அல்லாஹ்வுடைய உத்தரவு. அப்படின்னா போங்க, நான் அல்லாஹ் எங்களை பார்த்துக்குவோம். அந்த பண்பு யாருக்கு வரணும்? மனைவிமார்களுக்கு வரணும். ஒரு குடும்பத்தில் கணவனும் தீன்தாரியாக இருக்கார் சொன்னால் மனைவியும் தீன்தாரியாக இருக்கணும், குழந்தை பிள்ளைகளும் தீன்தாரியாக இருக்கணும். அப்போ தான் அது நல்ல குடும்பம்.
அத்தா தீன்தாரியா இருக்காரு, மனைவி கேட்க மாட்டுது, அத்தா ஒரு டென்ஷன், பள்ளிவாசலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தால் ஒரு டென்ஷன். சில நேரத்தில் மனைவி தீன்தாரியா இருக்குது, கணவன் தீன்தாரி இல்லை, மனைவிக்கு டென்ஷன். சில வீட்டுங்களில் கணவன் ரெண்டு பேரும் தீன்தாரி இருக்கிறாங்க, புள்ள சரியில்லை, பெற்றோருக்கு டென்ஷன். அப்போ கணவன் மனைவி பிள்ளைகள் மூன்று பேருமே ஒரே கருத்துடையவர்களாக அல்லாஹ் கட்டுப்படுகின்ற அந்த பண்புடையவர்கள் இருந்தால் அதுதான் என்னங்க நல்லதொரு குடும்பம். குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்ற நல்லதொரு குடும்பம். அப்போது அந்த மனைவி என்ன சொன்னாங்க, அல்லாஹ்களை பார்த்துக்கோ, விட்டு போனாங்களா இல்லையா? குழந்தைக்கு தண்ணி கிடைக்கல, குழந்தை அழுவுது. அப்போ என்ன செய்கிறாங்க, சஃபா மருவா கடையில் ஓடுறாங்க. அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி அந்த குழந்தை படுத்திருக்கின்ற இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் குழந்தை படுத்திருக்கின்ற அந்த இடத்தில் வந்து என்ன செய்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காலை உதைக்கிறாங்க. அந்த குழந்தைய அந்த காலை மிதிக்குது, அங்கே தண்ணி ஊற்று வெளியாகிறது. நீண்ட சம்பவம், ஷார்ட்டாக வரேன். அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டாங்க, ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டாங்க, குழந்தையும் கட்டுப்பட்டது. அப்போ மூன்று ஒரு குடும்பமே அல்லாஹ் கட்டுப்பட்ட காரணத்தினால் அல்லாஹ் அவர்களை எந்த அளவுக்கு உயர்த்தி விட்டான், எந்த அளவிற்கு உயர்த்தான்னு சொன்னால் அவர்களுடைய தர்ஜா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தர்ஜா, ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் தர்ஜா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தர்ஜா, அவங்களுடைய தர்ஜா நாம் புரிந்து கொள்வதற்கு அவங்களுடைய பாதம் இருக்கிறது. அந்த பாதம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம். என்ன சொல்லுங்க, அவன் என் காலுக்கு சமங்க, என் கால் தூசிக்கு சமங்கன்னு சொல்லுவோம். அப்போ கால் எல்லாத்தையோட என்ன, அது கேவலமான உறுப்பு. தலையிலேருந்து கால் வரைக்கும் அவன் என் காலுக்கு கால் தூசுக்கு சமம் சொல்கிறோம். அப்போ கால், ஆனால் அந்த நல்லடியார்களுடைய பாதம் இருக்கிறதே, அந்த பாதம் அல்ல, அந்த பாதம் பட்ட அந்த இடத்தை அல்லாஹ் புனிதமாக்கி விட்டார் அல்லவா? குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது அல்லவா? குர்ஆன் ஷரீஃப் சொல்லுதுங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 100% கட்டுப்பட்டார்கள். அவர்கள் பாதம் பட்ட இடத்தை அல்லாஹ் புனிதமாக்கி விட்டார். பாதம் பட்ட இடம், பாதம் கூட அல்ல. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 100% கட்டுப்பட்டார்கள். அவர்கள் பாதம் பட்ட இடத்தை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் 100% கட்டுப்பட்டார்கள். அவர்கள் பாதம் பட்ட இடத்தை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பாதம் பட்ட இடம் என்ன? அதான் முகாம இப்ராஹிம்.
ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்றால் உம்ராவுக்கு செஞ்சால் என்ன செய்யணுங்க? தவாஃப் காபத்துல்லாவை 7 முறை சுற்றிய பிறகு 2 ரக்கா தொழணும் வாஜிப். எங்கே வந்து தொழணும்? எங்கே வந்து தொழணும்? மகாம இப்ராஹிமுக்கு வந்து தொழணும். ஏனென்றால் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பாதம் பட்ட அந்த கல், ஒரு கல் இருக்கிறது, அந்த கல்லிலே அவருடைய பாதம் பதியப்பட்டிருக்கிறது, இன்றும் பதியப்பட்டிருக்கிறது, கியாமத் வரைக்கும் பதியப்பட்டிருக்கும். அந்த பாதம் பட்ட அந்த கல்லை நீங்கள் அந்த கல்லுக்கு முன்னால் வந்து நீங்கள் என்ன தொழுவுங்க. யோசனை பண்ணி பாருங்க. அல்லாஹ் தொழுகிறோம், எங்கே தொழுகணும்? அந்த கல்லுக்கு முன்னால் வந்து தொழ சொல்கிறான் அல்லாஹ் தாலா. வத்தஹிது மிம் மகாமி இப்ராஹீம முஸல்லா, இப்ராஹிம் நின்ற அந்த இடத்தில் வந்து நீங்கள் தொழுவுங்கள். எவ்வளவு பேர் தர்ஜா. அது மட்டுமா? ஹாஜி அல்லது உம்ரா ஹஜ்ஜி செய்யக்கூடியவர் அல்லது உம்ரா செய்யக்கூடியவர் காபத்துல்லா சுத்திட்டு அதுக்கடுத்து எங்கே போனாங்க? சஃபா மர்வா. சஃபா என்ற ஒரு மலை, மர்வா என்ற மலை. அந்த மத்தியில் நீங்கள் என்ன செய்யணும்? தொங்கோட்ட ஓட வேண்டும், சை செய்ய வேண்டும். தவாஃப் செய்த பிறகு சை செய்தால்தான் உம்ரா நிறைவேறும். தவாஃபுக்கு பிறகு சை செய்தால்தான் ஹஜ்ஜு நிறைவேறும். ஏதாவது சம்பந்தம் இருக்கா? யோசனை பண்ணி பாருங்க. ஓடுறதும் இங்கே ஓடுற வேற என்ன இருக்கா? எத்தனை தடவை ஓடணும்? 7 தடவை ஓடணும். 6 தடவை ஓடினா கூடாது. 7க்கு மேலே கூடினாலும் தேவையில்லை, வேஸ்ட்டு. 7 தடவை ஓடணும். ஏனென்றால் அங்கே யாருடைய பாதம் பட்டிருக்கிறது? யாருடைய பாதங்க? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். எப்போ தனியாக விட்டு போனாங்கல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அந்த குழந்தைங்களுக்கு தண்ணி காண்டி எங்கேதாவது தண்ணி கிடைக்குதான்னு சொல்லி இந்த மலையில் அந்த மலையில் ஓடினாங்க. மேலே ஏறி பார்க்குறாங்க, அங்கேருந்து இங்கே வந்து ஓடி பார்க்குறாங்க. அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக தங்கியிருந்தார்கள் அல்லவா? அந்த இடத்தில் அவர்கள் ஓடிய அந்த இடத்தை யாருடைய பாதம்? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாமுடைய பாதம் அல்ல, பாதம் பட்ட இடம். அதில் நீங்கள் ஓட வேண்டும். ஓடினா தான் ஹஜ்ஜு கூடும், ஓடனா தான் உம்ரா கூடும். எவ்வளோ பெரிய பாக்கியம். அவருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பாதம் பட்ட அந்த இடம் ஜம்ஜம் நீரூற்று. எவ்வளோ பெரிய நியாமத். 5000 வருஷத்திலிருந்து இன்று வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரைக்கும் சிறிய ஒரு கிணறு, ஒரு 30-40 அடி ஆழமுள்ள, 30-40 முழமுள்ள அந்த கிணறு உலகம் பூராவும் தண்ணீர் சப்ளை செய்யப்படுகிறது. லட்சக்கணக்கில் அல்ல, கோடிக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர் தினசரி சப்ளை செய்யப்படுகிறது. ஒரு சொட்டு தண்ணீர் ஒரு இன்ச்சு குறைஞ்சுதான் அன்றைக்கு எவ்வளோ இருந்துச்சோ அதே தான் இருக்கு. இவ்வளவு அப்போ கொஞ்சம் நினச்சி பாருங்க. அப்போ அதான் அல்லாஹ் இதையெல்லாம் ஏன் சார் என்று சொன்னால், என்னுடைய இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நல்ல இந்த குடும்பம் அவர்கள் செய்த அந்த தியாகத்தை நினைச்சு பாருங்கள். அவர்கள் கட்டுப்பட்டார்கள் அல்லவா, அதுபோன்று நீங்களும் உங்களிடத்தில் அந்த கட்டுப்பாடு வர வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். அதனால தான் குறைஞ்சது வருஷம் வருஷமாச்சும் அவன் நினைங்க. அதை ரசூலா சொல்கிறாங்க. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹ், குர்ஆன்ல அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய குர்பான் சொல்லியிருக்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இருந்து குர்பான் சொல்லியிருக்கிறான், அதையெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குர்பானிக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுத்தாரு கேட்டாங்க. சஹாபா கேட்டார், கையில் அலஹு யா ரசூல் அல்லாஹ் மஹாதி அல்லாஹி, இந்த குர்பானிக்கு ஏன் ஒரு சிறப்பு? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவருடைய வழிமுறை இது. அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் செய்த அந்த தியாகத்தை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். எனவே அவருடைய குடும்பத்தை நீங்கள் நினைத்து நீங்களும் அப்படி முடிந்த வரைக்கும் அல்லாஹ் கட்டுப்படக்கூடியவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வருஷ வருஷம் என்ன செய்கிறாங்க, இது நினைத்து பார்க்கின்றோம். வருஷம் வருஷம் அல்ல, அல்லாஹ் எப்படி ஆக்கிறார் தெரியுமா? வருஷம் பூராவும் நினைக்கிற இருந்திருக்கான். அவன் நினைக்கிறது நாம் அதை கவனிக்கிறது இல்லை. தொழுகையில் அத்தியாயத்தை ஓதுறோம். அத்தியாயத்தை ஓதுற கடைசியில் என்ன ஓதுறாங்க? கடைசியில் என்ன ஓதுறோம்? அப்து ரசூலுஹு பாத் கியா பட்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. யா அல்லாஹ், ரசூல்லா மீதும் குடும்பத்தார் மீதும் ஸலவாத்து சொல்லு, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் நீ ஸலவாத் சொன்ன அது மாதிரி ஒவ்வொரு தொழுகையிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தை நாம் நினைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றார். எவ்வளவு பெரிய தியாகம். எனவே இன்றைய தினத்தில் நாம் நினைக்கக்கூடிய, இன்றைய தினத்தில் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தை நினைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நினைத்து அவர்கள் எப்படி அல்லாஹ் கட்டுப்பட்டு நடந்தார்களோ அந்த கட்டுப்பாடு பட்டு வரணும். அல்லாஹ் சொன்னானா என்ன செய்யணுங்க? கட்டுப்படணும். கட்டுப்படுவோமா? 1000 பேர் இருக்காங்க, கட்டுப்படுவோமா? சொல்கிறோம், செயல்படுறோம். பயானில் சொல்கிறாங்க, அல்லாஹ் இசா போல்தாபா, அல்லாஹ் இப்படி சொல்கிறான். வீட்டில் போய் சொல்லுங்கள். அதில் ஏங்க வீட்டில் சொல்ல அஜித் பயான் பண்ணுற அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. வீட்டில் போய் அஜர் சொன்னார், சொந்தக்காரர்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாதான், சொந்தக்காரர்கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாதான், பேசாமல் இருந்து அப்படியே முகத்தா போயிட்டா நரகத்துக்கு போவாங்களாம். அப்படியா, சரி பார்க்கலாம் பார்க்கலாம், அப்படி இருக்கலாமா?
நண்பர்கிட்ட, முசல்மான் சகோதரர்கிட்ட பேசலை. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பேசாட்டா அல்லாஹ் கோச்சிக்குவான். யோசனை பண்ணுறேன், சரிம்மா. பெற்றோர்களிடத்தில் கண்ணியமாக நடந்து கொள்ள அல்லாஹ் சொல்கிறான். பார்க்கலாம் பார்க்கலாம் சொல்கிறாரு, கோஷிஷ் கரேங்க இன்ஷா அல்லாஹ். வயசா இப்ராஹிம் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் சொன்னானா அல்ஹம்துலில்லாஹ், கட்டுப்படணும். அதான் முஸ்லீம். அல்லாஹ் சொல்லுகின்றார், ஃபத் யா ஃபத் யாஹில் ராமனுத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் மௌத்தாகின்ற பொழுது எப்படி மௌத்தாகணும்? அல்லாஹ் கட்டுப்பட்டவர்களாக நீங்கள் மௌத்தாக வேண்டும். மௌத் எப்போன்னு சொல்ல முடியாது. அதனால் நாம் முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். நாம் வாழ்கின்ற வாழ்நாளெல்லாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நல்லடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் சொல்லுகின்ற கட்டளைகளை புரிந்து விளங்கி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்து புரிவானாக. குறிப்பாக ரொம்ப கவலையான துவா செய்யணும். யாருக்காக? பாலஸ்தீன் மக்களுக்காக. பாலஸ்தீன் மக்களுக்கு துவா செய்யணும். எத்தனை வருஷம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாலஸ்தீன மக்களுக்கு விரைவில் முழுமையான வெற்றியை தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ் फ़लस्तीन की जान और माल उनकी इज़्ज़त की हिफाज़त फरमा। அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்து புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.